அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. GAJAKESARI Stellar Astrology நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் மட்டுமே. அது உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து மெயினாக ஸ்புடம் போட்டு கணித்து உங்களுடைய பிறந்த நேரத்தை கணித்து அதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய ஜாதகம் தான் கரெக்டான ஜாதகம். அதற்கான பலன்கள் தான் கண்டிப்பாக நடக்கும். அது கணிக்கிற திறமையில் இருக்குது, அவ்வளோதான். பெரியோருடைய அனுகிரகத்தில் எல்லாருக்கும் நல்லது நடக்கும்னு நம்ம வேண்டிக்கலாம்.
இன்றைய நாள் நவம்பர் 3ஆம் தேதி 2025 திங்கட்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 17ஆம் திருநாள், உத்திரட்டாதி நட்சத்திரம், மீனராசி, திரையோதசி திதி வளர்புறை. காலையில் 5:07 திரையோதசி. நாளை நள்ளிரவு 2 மணி வரைக்கும் இருக்குது. ஆனால் சில இடங்களில் துவாதசி அனுஷ்டானமும் நடந்துட்டுருக்கு. ஸோ உத்தான துவாதசி அப்படின்னு சொல்லுவோம். ரொம்ப ஒரு அருமையான துவாதசி. நெல்லி மரத்துக்கும் துளசி மரத்துக்கும் துளசி செடிக்கும் கல்யாணம், ஷமி விருட்சம் அப்படின்னு சொல்லுவோம். அது எல்லார் வீட்லேயும் பண்ணும்போது அஷ்ட ஐஸ்வர்ய கட்டாட்சம் கண்டிப்பாக பிறக்கும். யூடியூப்பில் பார்த்து அதோடைய விதானங்கள் தெரிஞ்சுக்கிறது ஒரு மகத்தான விஷயங்கள். சாயந்தர நேரம் பண்ணுறது பெரிய இஷ்டத்தை கொடுக்கும். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம், அதுலேயும் இன்றைய நாள் பூர நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள் யார் யாருக்கு அற்புதமாக இருக்குது அப்படின்னு பண்ணால், மெயினாக உத்திரட்டாதி நட்சத்திரங்கிறது சனியுடைய நட்சத்திரம், ஒரு பெரிய ஒரு மகத்தான நட்சத்திரம். கூடயே வந்து சனி வக்கரத்தில் உட்காந்துருக்க மீனத்தில். ஸோ மீனம், Kadagam, விருச்சிகம், Magaram, Kanni இந்த 5 ராசிகள் அல்லது 5 லக்னங்களுக்கு பொதுவாகவே நல்லாயிருக்கு. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெளியூர் பிரயாணம், வேறு ஊருக்கான பிரயாணம் மட்டும் கிடையாது. பொதுவாகவே செலவுகளையும் கொஞ்சம் அதிகமாக செய்யக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நிறைய பேருக்கு சுப செலவுகளாக இருக்கும். வீடு மாற்றம், இடம் மாற்றம், இடம் மாறும், இந்த மாதிரி விஷயங்கள், அலைச்சல்கள், இந்த மாதிரி விஷயங்கள் பொதுவாக பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கப்படுது. நிறைய மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபங்கள் நிறைந்த நாளாக இருக்கப்படுது. நிறைய நல்லவர்களை பார்ப்பீங்க, பழைய ஆத்மாக்களை பார்ப்பீங்க, பெரியவர்களோட ரொம்ப ஒரு சந்தோஷத்தை பார்ப்பீங்க, மன மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய அற்புதமான தருணம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வெங்கடேச பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில் வேலை சில மாற்றங்கள், வேண்டாத வெறுப்பில் சில பேர் சில விஷயங்கள் பண்ணுவாங்க. அதெல்லாம் நீங்கள் தட்டி கழித்து போகணும். பெருசாக நம்ம இது சரி பண்ண போகிறோம், அது சரி பண்ண போகிறோம்னு போனோம்னா இருக்கிறதுல பிரச்சனை தான் ஆகுமே தவிர பாசிட்டிவான விஷயங்கள் நடக்காது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம பொறுமையாக போகிறது நல்லது. என்னுடைய நாளை பொறுத்த வரைக்கும் புதுசாக வாங்காமல் எல்லாமே கொஞ்சம் செகண்ட் ஹேண்ட் வாங்கிக்கிறது பெட்டர். இல்லையா இன்றைக்கி வாங்காமல் கொஞ்சம் நாளைக்கு தள்ளி போட்டு வாங்கிக்கிறது ஈவன் பெட்டர். அருமையாக இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயம் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசியில் கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விவேகம் அதிகமாக இருக்கக்கூடிய நாள். நிறைய புது விஷயங்களை கற்றுக்கக்கூடிய நாள். பழைய நண்பர்கள் பழைய விஷயங்களை அசை போடக்கூடிய நாள். பேசிக்கலாக இன்றைய நாள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆலய வழிபாடுகள், தூர பிரயாணம், இந்த மாதிரி விஷயங்களில் நிறையா சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வரதராஜ பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமத்தில் சந்திரன் உட்கார்ந்திருந்தாலும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. திரிகோணத்தில் குரு இருக்கான். சுப செலவுகள் கொடுக்கும். சுப விஷயங்களை தட்டி போகாமல் ஈஸியாக முடிக்க வைக்கும். பொய் பித்தலாட்டத்திலேருந்து பொதுவாகவே இந்த மாதிரி நாட்கள் நம்ம தவிர்ப்பது நன்று. மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாமே சும்மா டாப்பாக நடக்கும். அமோகமான வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வினோதமான எண்ணங்கள், எடுத்த காரியங்களில் புது மாற்றம். சில இடங்களில் கொஞ்சம் லேட்டாக நடக்கும், சில இடங்களில் ரொம்ப வெயிட்டிங் பீரியட் ஜாஸ்தியாக இருக்கலாம். பட் இதெல்லாமே பார்க்கும்போது இந்த நாள் கிட்டத்தட்ட நல்லா தான் இருக்குமே தவிர நெகட்டிவாக போகிறக்கான ஒன்றும் இல்லை. வேணுகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை அதிகரிக்கக்கூடிய நாள். ஏதோ ஒரு காரணம் எப்படியோ போகுது அப்படிங்கிற ஒரு ஜோன் இல்லாமல் எதுவாக இருந்தாலும் நல்லபடியாக போகுங்கிற எண்ணம் இருந்தால் போகிறோம், ஜெயிச்சிருவோம். ஹெல்த் மட்டும் பார்த்துங்க. நீச்சம் பெறக்கூடிய சூரியன் சுக்கிரன் சேர்ந்துருக்கனால அடிக்கடி கோல்டு ரேஷஸ், இன்ஃபெக்ஷன்ஸ் மாதிரி விஷயங்கள், சில பேருக்கு சைனஸ், சில பேருக்கு தொண்டை உபாதைகள் இதெல்லாம் வந்து போகும். அது ஆறாம் இடத்துலேயே உட்காந்துருக்கனால லைட்டாக வேலையை காமிக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. அதனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நம்ம ஹெல்த்து பார்த்துக்கிறது தான் நல்லது. தவிர வேறு எதுவும் நெகட்டிவாக இது சரியில்லைன்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நவநீத கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புது எண்ணங்கள், ஃப்ரெஷ் தாட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி எதுலேயுமே இன்றைய நாள் புதுமை படைக்கக்கூடிய ஹைலி கிரியேட்டிவ் இன் நேச்சர். ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, இது எப்படி பண்ண முடியும்னு யார்கிட்டையும் போய் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. அது ஆட்டோமேட்டிக்காக நடக்குங்கிற மாதிரி அருமையான நாள். ரொம்ப நாளாக தள்ளி போயின்றத காரியம் கூட இன்றைய நாள் ரொம்ப ஈஸியாக நடக்கும். மெயினாக மேதா தட்சிணாமூர்த்தி அவரை பிடிச்சிருந்தா போகிறோம், சகல விதமான சக்ஸஸ் ஏற்படக்கூடிய அற்புதமான நாள். ராசியா நிறம் கீழ்ப்பச்சை நிறம். தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுகஸ்தானத்தில் சனி நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்வது, திரிகோணத்தில் குரு இருக்கிறதுனால வீட்டில் கண்டிப்பாக புது வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய பிராப்தம். நம்ம எதிர்பார்க்க மாட்டோம், but that's going to be there. நடக்க போகிறதுங்கிறது ஒரு சந்தோஷமான விஷயம். நிறைய பேர் புது வண்டி வாங்குறது, எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுக்கறது, நம்ம கஷ்டங்கள் எல்லாமே தீர்வதுங்கிற மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். எதுவாக இருந்தாலும் நம்மளால் ஈஸியாக முடிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உபஜயஸ்தானத்தில் சந்திரன் உட்காந்தும் போது பொதுவாக மனசு வந்து அலப்பாயும். இது கரெக்டு, அது கரெக்டு, அது தப்பு, இது கரெக்டு, புரிதல் கம்மியாக இருக்கிறது. ஆனால் குரு திரிகோணத்தில் இருக்கும்போது கண்டிப்பாக புது வேலை, புது தொழில், புது நண்பர், புது வியாபாரத்தை நம்ம தொடங்குற மாதிரி ஒரு ஆப்ஷன் ஏற்படும். அது செம்மையாக இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். அந்தளவுக்கு நன்மை நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய எண்ணங்கள், புதிய விஷயங்கள், பேச்சு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ரொம்ப பாசிட்டிவாக நடக்கும். எதுவாக இருந்தாலும் நம்மளால் ஈஸியாக செய்ய முடியும். 100% ஹேண்டில் பண்ண முடியும். எந்த விஷயமே உங்களால் இன்றைய நாள் வந்து விட்டு கொடுத்து போனால் நான் ஜெயிச்சக்கூடிய அற்புதமான நாள். குடும்பஸ்தானம் நல்லா இருக்குது. குடும்பஸ்தானம் நல்லா இருந்ததுன்னா ஏதாவது பிரச்சனை ஓடிட்டு இருந்தால் கூட உட்காந்து பேசும்போது கிளியர் ஆகக்கூடிய அற்புதமான நாள். நல்லாயிருக்கும். இன்றைய நாள் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா காரியங்களிலும் வெற்றி பெறும். புது எண்ணங்கள் கண்டிப்பாக ஈடேறும். எதுவுமே தள்ளி போகாது. ஒரு காரியத்தை ஆரம்பிச்சோன்னா கண்டிப்பாக ஜெயிக்கும். அமோகமான நாள். ஆனால் சனி வக்கரமாக இருக்கும்போது ஆசை பேராசையாக மாறும். அதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. ரொம்ப அருமையாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். ஸோ இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ வந்து சமஸ்த சன்மங்களாணி வந்த்ரோன் கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.